vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 29-2-2024 மாசி மாதம் 17ஆம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொண்டாலே மற்ற விஷயம் சாதகம். குடும்பத்தை விட்டு தொலைதூரத்தில் பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே சமயம் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த கோபதாபங்களை தவிர்த்து கொள்வது நன்மை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி லாபம், சந்தோஷம், அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினை ஆக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனை ஒன்று நிவர்த்தி ஏற்படும். நலம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதங்கள் கூடவே கூடாது. குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டுவது உங்களுடைய வேலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோருடன் கோபதாபங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய விஷயத்தில் ஏற்றம் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு உங்களுடைய உதவி தேவைப்படக்கூடிய நாள். அதில் கோபப்படுவது, ஆவேசப்படுவது யார் செய்வது? செய்யக்கூடாது. உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் செய்யாமல் வேறு யார் செய்வார்கள் என்பதற்கேற்றவாறு அவர்களிடம் அரவணைத்து கொண்டு செய்யுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமைகள் படிப்படியாக மாறும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். உறவினர்கள் மத்தியில் மட்டும் கோபம் கூடாது. வார்த்தைகள் விஷயத்தில் சிறிது கவனம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை தரும். உத்தியோக நிமித்தமாக நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை தீரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு எடுக்கக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் தீரும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அபிரிதமான ஏற்றம் பெறக்கூடிய நாள். அதே சமயம் புதிய முயற்சிகள் பெரியோர்களுக்கு ஆசீர்வாதமெல்லாம் காணப்படும். தெய்வ மார்க்க பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். வார்த்தைகள் விஷயத்தில் அதிக கவனம், குறிப்பாக குடும்பத்தில் உறவினர்கள் விஷயத்தில். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, வியாபாரம் போன்ற விஷயத்தில் அனுகூலம். கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஜெயம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவதெல்லாம் ஏற்றத்தை தரும். நீண்ட நாட்கள் கோரிக்கை நிறைவேறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியாரை விட்டு தொலைதூர பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். வெளியிடம் சந்தோஷம் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் சிறு சிறு கவலைகள் காணப்படும், அதை பெரிதாக்க வேண்டாம். அதே போல் கண்டிப்பாக உங்களுக்கு பங்குனி மாதத்திலிருந்து தொழிலில் நிச்சயம் ஏற்றம் பெறும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு சிறிது சலனம் காணப்படும். என்ன முடிவெடுப்பது தெரியாமல் டைலமா காணப்படும். அவசரம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் ஒன்று நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த அந்யோன்ய குறைபாடு நீங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உடற்பயிற்சியை மட்டும் மறந்து விடாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம். பயணங்கள், மனதிற்கு பிடித்த விஷயங்கள், துணை அல்லது துணைவியாருடைய கஷ்டகாலங்கள் நீங்கக்கூடிய அமைப்பு. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பயணங்கள் லாபத்தை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் மட்டும் கவனம். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். உறவினர்கள் விஷயத்தில், பூர்வீக விஷயத்தில் சொத்து பிரச்சனைகளெல்லாம் பிறகு பேசி தீர்த்து கொள்ளுங்கள். வார்த்தைகள் விஷயத்தில் தொழிலிலும் உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் குடும்பத்திலும் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய அறிமுகங்கள் பயணங்களில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். அவசியமற்ற இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுபவர்கள் புத்திசாலிகள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை ஒன்றை முடித்து கொள்வதில் முயற்சி செய்யுங்கள். உடன் இருப்பவர்களை முழுவதுமாக நம்பாதீர்கள். எல்லாவற்றிலும் தனிப்பட்ட உங்களுடைய ஈடுபாடு முக்கியம். யாரை நம்பி இதை சொல்வது அதை சொல்வது என்றெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு எல்லாம் பேசிவிட்டு உங்களுக்கு எதிர்மறையாக விஷயத்தை செய்வார்கள். சூரியனின் ஆதிக்கம் சனியின் ஆதிக்கம் ராசியில் இருப்பதனால் தேகாரோக்கியம் கவனம். தேகாரோக்கியத்திற்கு சுய மருத்துவம் எடுப்பதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது இஷ்டப்பட்ட தெய்வ சன்னிதானத்தில் ஒரு நிமிடம் உட்கார்ந்து விட்டு செல்வது நன்மை தரும். வாகனங்களில் வித்தைகள் வேண்டாம். படிக்கட்டில் இறங்குகின்ற சமயத்தில் ஏறுகின்ற சமயத்தில் கவனம். வழுக்கலான இடங்களில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சிறிது கவனம். மேலதிகாரிகள் விஷயத்தில் கோபமே வேண்டாம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.